கவரைப்பேட்டை ஆர்எம்கே மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு தின விழா மாணவர்கள் உற்சாகமாக பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த கவரப்பேட்டையில் உள்ள ஆர்எம்கே மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆண்டு விழா மற்றும் விளையாட்டு தின விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு கல்வி குழுமங்களின் தலைவர் ஆர் எஸ் முனிரத்னம் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ஆர் எம் கிஷோர் முன்னிலை வகித்தார். பள்ளி முதல்வர் வண்ணரசு வரவேற்றார். குத்துவிளக்கேற்றுதலுடன் துவங்கிய இவ்விழாவில் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை இணைச் செயலாளர் டாக்டர் ரவிச்சந்திரன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். முன்னதாக சிறப்பு விருந்தினர்களுக்கு மாணவர்கள் உற்சாகத்துடன் வரவேற்பு அளித்தனர். தேசிய கொடியை ஏற்றி வைத்த டாக்டர் ரவிச்சந்திரன் விளையாட்டு விழா துவங்குவதன் அடையாளமாக வண்ண பலூன்களை வானில் பறக்கவிட்டார். தொடர்ந்து மாணவர்களின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் கண்கவர் நடனங்கள், யோகா, சிலம்பம் உள்ளிட்ட கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இதனைத் தொடர்ந்து விழாவின் நிறைவாக பள்ளியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு நான்கு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு புள்ளிகள் பெற்று ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் வென்ற முல்லை அணிக்கு சாம்பியன் கோப்பை வழங்கப்பட்டது. அதேபோல் நானூற்று ஐம்பது புள்ளிகள் பெற்று இரண்டாம் இடம் பிடித்த நெய்தல் அணிக்கும் பரிசு கோப்பை வழங்கப்பட்டது. தனித்திறமையை வெளிப்படுத்தியவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கும் சான்றிதழ்கள் மற்றும் பரிசு கோப்பைகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் கல்விக் குழுமங்களின் இயக்குனர் ஜோதி நாயுடு, ஆலோசகர்கள் V Manoharan, M S Palaniswami மற்றும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களின் பெற்றோர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர்.
அகிலத்தை படைத்து காத்திடும் நமது ஆண்டவனுக்கு சொல்லுவோம்.
Trophy. Now let's appreciate. Next for the category of Cubs and moving on to the house category, March Past winner goes. Congratulations to the champions. You have displayed outstanding. Thank you, sir.